Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும நிவாரண திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. 2024 காப்பத உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. முச்சக்கர வண்டிகளின் கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மாத்தளையில் பாதிரியார் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல். பதுளையில் இடம்பெற்ற கோர விபத்து, இருவர் படுகாயம். ஜனாதிபதி தேர்தல் இழுத்தடிப்புக்கு ரணிலே காரணம், சஜித் தரப்பு குற்றச்சாட்டு. அரசு அதிகாரிகளுக்கு விசேட சம்பளம் உயர்வு, ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. ரயில் தடம் புரள்வு, ரயில் போக்குவரத்து பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு அமைய நடைமுறைப்படுத்தப்படும் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜூலை 15 முதல் 30 வரை முன்னெடுக்கப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற 18 லட்சத்துக்கும் அதிகமானோரை தவிர இரண்டாம் கட்டத்திற்காக 4,50,924 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றின் நலன்புரி நன்மைகள் பெற தகுதியானவர்களை இனங்காணும் பணிகள் இம்மாதத்துக்குள் நிறைவு செய்யப்படும். அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு 18,54,000 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இதற்காக 58.5 பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடியவர்கள், வறியவர்கள், மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள ஏழைகள் ஆகிய 4 சமூக பிரிவுகளின் கீழ் அஸ்வெசும நலன்புரி வழங்கப்படுவதோடு ஊனமுற்றோர், முதியோர் மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கு வழமை போன்று கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. இதனிடையே கள தகவல் சேகரிப்பை திறம்படம் செய்ய போட்டோ, மேப், வாய்ஸ் ரெக்கார்டிங் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய புதிய கைபேசி மென்பொருள் ஒன்றை நலன்புரி நன்மைகள் சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி கைபேசி மென்பொருளின் ஊடாக தகவல் சேகரிப்பை முன்னோடி திட்டமாக கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் நடைமுறைப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளுக்கான ஆன்லைன் முறைமையில் விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வழங்கப்பட்ட கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளையுடன் முடிவடையவிருந்த நிலையில் ஜூலை 12ஆம் தேதி வரை 2 நாட்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் விண்ணப்பதாரர்களுக்கான இறுதி திகதி எக்காரணத்திற்காகவும் மாற்றம் செய்யப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடுகின்ற முச்சக்கர வண்டிகளின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 15ஆம் தேதி நள்ளிரவு முதல் இந்த விலை குறைப்பு நடைமுறைக்கு வரவுள்ளது. இந்நிலையில் முதல் கிலோமீட்டருக்கான கட்டணம் 100 ரூபாவாகவும் அடுத்தடுத்த கிலோமீட்டர்களுக்கான கட்டணம் 90 ரூபாய் படியும் குறைக்கப்பட்டுள்ளது. மாத்தளையில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான பாதிரியார் ஒருவர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மாத்தளையில் அமைந்துள்ள சிறுவர் பூங்கா ஒன்றுக்கு உடற்பயிற்சி செய்வதற்காக பாதிரியார் வந்தபோதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து அவர் மாத்தளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த பாதிரியார் 4 பிள்ளைகளின் தந்தை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை மகியங்கனை வீதி பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தானது இன்று இடம்பெற்றுள்ளதாக பதுளை காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். பதுளை மெடித்தலை பகுதியில் அதிவேகத்துடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிள்களை செலுத்தி சென்ற இருவரும் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் காயமடைந்தவர்கள் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அவரை சுற்றியுள்ள நபர்களின் செயற்பாடே இந்த சந்தேகம் எழுவதற்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பாக உயர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்ற விவாதம் நடந்தபோது இந்த மனு நீட்டிப்பாக நீதிமன்றத்துக்கு வந்துள்ளது. இதுதான் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம். ஆனால் அந்த மனுவை உச்ச நீதிமன்றம் நிராகரித்தது.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வாக்களிக்க வேண்டாம் என்று மக்களை நம்ப வைக்கும் ஒரு பெரிய நடவடிக்கை நடக்கின்றது. மேலும் பிரச்சினை எந்த பக்கம் வந்தாலும் அதை விட்டு வெளியேற ஜனாதிபதி முயற்சிக்கிறார் என முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டில் ஜூலை 8 மற்றும் 9 ஆகிய 2 நாட்களில் கடமையாற்றிய அரசு அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதனை ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்கால பதவி உயர்வுகளுக்காக அந்த அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்குவதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இன்றைய தினம் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ரயில் ஒன்று தடம் புரண்டதால் கடலோர ரயில் பாதையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை பாணந்துறை ரயில் நிலையத்தில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி வந்த ரயில் ஒன்று கோட்டை ரயில் நிலையத்துக்கு அருகில் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ரயில் பெட்டிகள் தடம் புரண்டுள்ளதாகவும் இதன் காரணமாக கரையோர ரயில் பாதையின் 2 தடங்களும் தடைப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக காலையிலிருந்து இயக்கப்படும் ரயில்கள் கொம்பனி தெரு ரயில் நிலையம் வரை மட்டுமே பயணிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இதுவரை சீர் செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்படவில்லை எனவும் இதன் காரணமாக ரயில் சேவை வழமைக்கு திரும்ப இன்னும் சில மணித்தியாலங்கள் ஆகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.